போட்டுங்களா செல்லுல பார்த்துட்டு போ எப்போ போட்டு விட்றீங்களா?
சாமி
ஆ ஆமாம்.
வணக்கமுங்க.
ஆ சரிங்க.
நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க.
அனுப்பிச்சி விட்டுறேன். ஆ ஆ ஆ அனுப்பிச்சி வைக்கிறேங்கம்மா, பாருங்கள்.
நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது.
பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா? சரிம்மா, நான் அனுப்பிச்சி வைக்கிறேம்மா.
இது கிட்டத்தட்ட பதினாறு வருஷமாக இது நடந்துக்கிட்டு இருக்குதுங்க.
சரிங்கம்மா, தேங்க்யூம்மா.
இந்த பதினாறு வருஷ காலகட்டங்கள்லைங்க நம்ம கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். கொங்கு வெள்ளாளர் சேர்ந்த நண்பர்களுக்கு மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கோமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா மாவட்டங்கள்லேருந்தே வருதுங்க. கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டமுங்க, திண்டுக்கல் மாவட்டம், பிற சேலம் மாவட்டமுங்க, அதே மாதிரி நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், கொங்கு சமுதாயங்கள் எங்கெங்கே இருக்காங்களோ எல்லா ஜாதகமே எனக்கு நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க பசங்க ஜாதகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூரில் வேலை பார்க்குற பொண்ணுங்க, அதே மாதிரி சென்னையில் வேலை பார்க்குற ப பசங்க பொண்ணுங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா மாவட்டங்களில் எல்லா
ஹலோ. ஆ சார், வாட்ஸ்அப்பில் ஜாதகம் போட்டுவிட்ருங்க சார், பார்த்துக்கலாம்.
அம்மா வணக்கம்மா.
ஏரியாவில் வேலை பார்க்குற பசங்களாம் நமக்கு நிறையா வந்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நாங்கள் அம்மா எங்கே
சரிங்க சார், ஓகே சார். பார்த்துட்டு கால் பண்ணுங்கள்.
பெங்களூரில் வேலை பார்க்குற பசங்களாம் நிறையா வந்துட்டு இருக்காங்க.
ஆ ஆமாம் அண்ணா என்ன படிச்சிருக்காங்கம்மா?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐடியில் வேலை பார்க்குற நிறையா வந்துக்கிட்டு இருக்குங்க. என்ன
அப்படிங்களா?
அம்மா என் அண்ணன் என்ன
சொல்லிக்கிட்டே போகலாங்க. கிட்டத்தட்ட
ஆ பார்த்துட்டு எனக்கு
படிச்சிருக்காங்கன்னு
இருபதாயிரம் இருபத்தையாயிரம் ப்ரொஃபைல் வச்சு நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
ஓப்பன் ஆனதுமே ஃபார்வர்ட் பண்ணுறேன், பாருங்கள்.
நான் இங்கே ஆஃபீஸில் நிறையா பொண்ணு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அதில் போட்டோன்னே நம்ம பேசிக்கலாங்க.
இப்போ நிறையா கல்யாணங்கள் முடிஞ்சு நிறைய சூட்சமாக இருக்காங்க. அந்த ஆண்டவன் அருளாலும் அந்த முருகன் அருளாலும்.
ஆ ஓகேங்க சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஜாதகம் நிறையா வர்றதுனாலையும் எல்லா ஊருலேருந்தே வந்திருக்குது. குறிப்பாக சொல்ல போனால் தமிழ்நாடு முழுவதும் கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அங்கே இருந்தாலும் எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விட்றாங்க.
ஃபேப்ரிக் ஃபேப்ரிகேஷன்.
அனுப்பிச்சி விட்ட எல்லாம் நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதகத்தை நீங்கள் எந்த கான்செப்டில் நீங்கள் பொண்ணுக்கும் பையனுக்கும் பார்க்குறீங்க அதே கான்செப்டில் எடுத்துக்கலாமுங்க. ஐம்பது கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தான் மாப்பிள்ளை வேணும் இல்லை பொண்ணு வேணும், அந்த ஐம்பது கிலோமீட்டர் சரௌண்டிலே பார்த்துக்கலாமுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாளர் சேர்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ எல்லாமே அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க.
சரி, ஓகே அம்மா அம்மா பேர் என்ன?
இப்போ உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்துச்சா கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அப்படின்னு அடிச்சிங்கனாலே அந்த ரீசன் வந்துடுங்க.
சரிம்மா. சரி சரிங்கம்மா. இது அப்பா பேர் என்னம்மா?
என்னோடய பயோடேட்டா எல்லாம் வந்துடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் கிட்டத்தட்ட ஆயிரம் வீடியோவுக்கு முன்னே நான் பேசியிருப்பேனுங்க. அதுலேயும் போய் யூடியூப்பில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடிச்சுன்னா யூடியூப்பில் நான் பேசும் பூராமே உங்களுக்கு வந்துடுங்க.
கிட்டுசாமிங்களா?
அதே மாதிரி பிள்ளைகளும் பேசியிருப்பாங்க, ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுற ஜா ஸ்டாஃபு எல்லாமே பேசியிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கூட உங்களுக்கு நம்பிக்கையோடு எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ அனுப்பிச்சி விடலாமுங்க. இந்த பதினாறு வருஷ காலகட்டங்கங்க அந்த ஆண்டவன் அருளாலும் இந்த முருகன் அருளாலும் அந்த சிவன் அருளாலும் நிறையா கல்யாணம் முடிஞ்சு நிறைய நல்லா இருக்காங்க.
அப்பா வந்து அவரு சொந்தமாக விவசாயம்.
அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களும் பையனும் நல்லா இருக்கணும் தானே நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க.
சாரி கண்டுபிடிக்கலையா?
உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரணும்னு பார்த்துட்டீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்னுங்க.
சாரி கூட கண்டுபிடிக்கலையா?
இன்னொரு நம்பர் தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினஞ்சுங்க.
என்ன
இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பொண்ணுங்களாக இருந்தாலும் சரிங்க, பசங்களாக இருந்தாலும் சரிங்க, ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா எல்லாம் அனுப்பிச்சி விட்டோன்னா கம்ப்யூட்டரில் ஏற்றியாச்சு அப்படின்னா ஐடி நம்பர் பாஸ்வேர்டு லிங்கும் கொடுத்துருங்க. நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே பார்த்துக்கலாமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அழகழகான பையனுங்களாம் வந்திருக்காங்க, அழகழகான பொண்ணுங்களாம் வந்திருக்காங்க. எல்லாமே ஒரு லட்சம், ஒன்றே கால் லட்சம், ஒன்றரை லட்சம் ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம் நிறையா வந்திருக்குங்க.
எனக்கு என்ன பாவாடை வேணுங்க? கோயம்புத்தூர் தான் போகணும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாக்டர் ப்ரொஃபைல் நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. எம்பிபிஎஸ்ங்க, பிடிஎஸ் இந்த மாதிரி நிறைய ஜாதகம் வந்துட்டு இருக்குதுங்க.
கோயம்புத்தூர்ல எங்கே?
டாக்டர் வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பசங்க ஜாதகம்லாம் பசங்க பொண்ணுங்க ஜாதகமெல்லாம் எனக்கு நிறைய அனுப்பிச்சி விட்றாங்க. அதனால் கண்டிப்பாக உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரம். அதே மாதிரி எப்போ பேசினா ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. நம்ம அப்பா அம்மாவை வீட்டில் வச்சு நல்லா சுதானமாக பார்த்துக்குங்க. அதாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. ஏதாவது தவறாக பேசினா மன்னிச்சுங்க. நல்லா பேசினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி, ஒட்டன்சத்திரம்.